1 2 3 4 5 6, 6 500 ரூபாய் தாள். அப்போ 3000 ரூபாய். இந்த 3000 ரூபாவை என்ன பண்ண போகிறேன்? கிழிச்சு போட போகிறேன். என்ன காரணம் அப்படின்னா, என்னோட பேர் சார்லஸு. நான் ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சார்ந்தவன். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கிட்டு இருக்கேன். வார வாரம் சர்ச்சுக்கு போகிறேன். ஞானஸ்நானம் எடுத்திருக்கேன். திருவிருந்து நற்கருணை கம்யூனியன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால தான் என்ன பண்ண போகிறேன்? கிழிச்சு போட போகிறேன். கொழுக்கட்டை எல்லாருக்குமே பிடிக்கும். பனை ஓலை கொழுக்கட்டை வாங்கி வீட்டில் வச்சு என்ன பண்ணுவோம், ஒரு 100-200 ரூபாய் செலவு பண்ணி அவிச்சு சாப்பிடுவோம். அப்படி இல்லைனாலும் இந்த கருப்பட்டி காப்பி அப்படின்னு கடை வச்சுருக்காங்க. அந்த கடைக்கு போனோம்னா கொழுக்கட்டை அப்புறம் கொண்டக்கடலை இதை வந்து விற்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கே ஒரு 500-600 ரூபாய்க்கு வாங்கி அங்கேயே சாப்பிடுவோம். இல்லைன்னா பார்சல் வாங்கி வீட்டுக்கு வந்தால் சாப்பிடுவோம். அப்புறம் கம்பங்கூழ், கேப்பக்கூழ், அதை வந்து தள்ளுவண்டி கடையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, விற்றுக்கிட்டு இருக்காங்க. அங்கேயே மோர் வத்தல்லாம் வச்சுருப்பாங்க. மாங்காய் அப்புறம் கூட கொஞ்சம் வெங்காயம் போடுங்கன்னு சொல்லி வாங்கி குடிப்போம். வீட்லேயும் என்ன பண்ணுவோம், உடல் சூட்டுக்கு நல்லது அப்படின்ட்டு நம்மளே கூழ் செஞ்சு சாப்பிடுவோம். ஆனால் எங்கே சாப்பிட மாட்டோம், எப்போ சாப்பிட மாட்டோம் அப்படின்னா, இதே கொண்டக்கடலை இதே கொழுக்கட்டையை விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு யாரோ ஒரு அண்ணன்மார் அக்காமார்கள் அவங்க வீட்டு வாசல்ல வச்சு, அண்ணே வாங்க, அக்கா வாங்க, வந்து வயிறார சாப்பிட்டு போங்க. No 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 no. அப்புறம் ஆடி மாதம் கூழ் ஊத்துறோம் எங்கள் வீட்டு வாசல்ல, என்ன பண்ணுங்க, வாங்க கருவாட்டு குழம்பு கூட்டுக்கு வச்சிருக்கோம், முருங்கைக்கீரை பொரியல் வச்சிருக்கோம், வந்து வயிறார குடிச்சிட்டு போங்க, உங்க உடல் சூட்டுக்கு நல்லது. No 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 no. என்ன காரணம்? விநாயகர் சதுர்த்தியோட கொழுக்கட்டை சாப்பிடக்கூடாது, ஆடி மாசத்தோட என்ன பண்ணக்கூடாது. அதே மாதிரி தான் பொங்கல். பொங்கல் சக்கரை பொங்கல் எல்லாருக்கும் பிடிக்கும். அதிகமாக சாப்பிடலனாலும் கொஞ்சோண்டாவது என்ன பண்ணுவோம், பிபி சுகர் இருக்கிறவங்க கூட டேஸ்ட்டுக்கு சாப்பிட்டு கரும்பு ஜூஸு என்ன பண்ணுவோம், கூட ஒரு 2 டம்ளரு கரும்பு ஜூஸ் கடையில் வாங்கி குடிப்போம். அதே காரியத்தை பொங்கல் அன்னைக்கு சக்கரை pongal no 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 no. Pongal அன்னைக்கு கரும்பு, ஐயோ. அந்த உணவுப் பொருட்கள் பிரச்சனை கிடையாது, அந்த உணவுப் பொருட்களை கொடுக்கிற நாட்கள் தான் பிரச்சனை. புது நோட்டு ரிசர்வ் பேங்க்ல இருந்து என்ன இருக்கு, டைரக்டா ரேஷன் கடைக்கு வந்து இந்த டோக்கன் கொடுத்து என்ன பண்றாங்க, அரிசி சர்க்கரை அது ஓகே, அது எப்பவுமே கொடுக்குற அரிசி சர்க்கரை.
அடுத்து வெல்லம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க, இப்போ வெல்லம் உருகி போகுதுன்னு இப்போ கொடுக்கறது இல்லை. கரும்பு, அப்புறம் இந்த பளபளக்கிற புது நோட்டு 500 ரூபாய் தாள் 6, ரிசர்வ் பேங்க்லேருந்து டைரக்டா புது நோட்டு, எந்த ஏடிஎம் மிஷின்லையும் போகாதது, நம்ம கைக்கு டைரக்டா என்ன ஆகுது? ஆனா இதை நம்ம வாங்குறது என்னைக்கு? பொங்கல் என்ற ஒரு பண்டிகையை முன்னிட்டு அரசாங்கம் என்ன பண்றாங்க, கொடுக்குறாங்க. அப்போ எப்படி கொழுக்கட்டை, கொண்டக்கடலை, கம்பங்கூழு, கேப்பங்கூழு இதெல்லாம் ஒரு நாட்கள். இந்த நாள்ல நான் என்ன பண்ண மாட்டேன், விநாயகர் சதுர்த்தியோட சாப்பிட மாட்டேன், ஆடி மாசம் கூழ் குடிக்க மாட்டேன். அந்த மாதிரி தானே இதுவும். நீங்க மற்ற நாள்ல கொடுத்தா நாங்க வாங்கிக்கிறோம்ப்பா, ஆனா நீங்க என்ன பண்றீங்க, பொங்கலோட கொடுக்குறீங்க. பொங்கல் எனும் பண்டிகையோட என்ன பண்றீங்க? அப்ப என்ன பண்ணணும்? கிழிச்சு போடணும்ல. ரூபா தாளை கிழிக்க கூடாது தெரியுமா? அது நம்ம பணமா இருந்தாலும் ரூபா தாளை கிழிச்சோம்னா அரசாங்கம் கேஸ் போட்டுருவாங்க, நம்மளை ஜெயில தள்ளிடுவாங்க. அப்ப என்ன பண்ணலாம்? வாங்கியாச்சுப்பா, சர்க்கரை பச்சரிசி கொடுக்குறாங்க, அது ஓகே. வார வாரம் மாசம் மாசம் ரேஷன்ல வாங்குற பொருள்ல ஒண்ணு. ஆனா இந்த ரூபா தாள் பொங்கல் அன்னைக்கு தானே கணக்கு பண்ணி, பொங்கலை கணக்கு பண்ணி தானே கொடுக்குறாங்க. அப்ப என்ன பண்ணணும்? ரூபா தாளை கிழிக்க முடியாது. என்ன பண்ணலாம்? இந்த பொங்கல் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய எல்லா பொங்கலுக்கும் இந்த 3000 ரூபாய் தாளை நம்ம வச்சுக்க கூடாது. என்ன பண்ணுவோம்? பொதுவா ஒரு சில கோயில்களில் போயிட்டு காணிக்கை லட்சக்கணக்கில் போட்டு போறாங்கப்பா. என்னன்னா பிளாக் மணி, இல்லீகலா வந்த பணம். இல்லைன்னா நான் ஏதோ ஒரு பாவம் செஞ்சுட்டேன், அந்த பாவத்துல வந்த பணம், அதை என்ன பண்ணுவோம்? கோயில் உண்டியல்ல சாமிக்கு போட்டு போயிடுவோம். நம்ம பாவம் தீந்துரும். நம்ம சாமி என்ன பண்ணும்? நம்ம கண்ணை குத்தாது. அந்த மாதிரி அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகரா ஏத்துக்கிட்டவங்க, வார வாரம் சர்ச்சைக்கு போறவங்க, பைபிள் படிக்கிறவங்க, ஜபம் பண்றவங்க, திருவிருந்து நற்கரண கம்யூனியன் எடுக்கிறவங்க, ஞான ஸ்நானம் எடுத்த ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணணும்? வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த என் தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சூரியனை எங்களுக்காக படைச்ச, ஆக்சிஜனை எங்களுக்காக கொடுத்த, புல் பூண்டு, என்ன பச்சரிசி, வெல்லம், சர்க்கரை, கரும்பை எங்களுக்காக படைத்த என் தேவாதி தேவன் கர்த்தாதி கர்த்தர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு மகிமை உண்டாவதாகன்னு சொல்லி ஏதாவது கோயில் உண்டியல்ல போட்டுருவோமா? கோயில் உண்டியல்ல போட்டா எப்படி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட போய் சேரும்? சேராது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்க இருக்காப்ல? இந்த சிறியவர்கள் ஒருவருக்கு எதை செய்கிறீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். சக்கரை பொங்கல் சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருந்தேன், எனக்கு சக்கரை பொங்கல் வாங்கி கொடுத்தீங்க. கரும்பு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாம இருந்தேன், எனக்கு கரும்பு வாங்கி கொடுத்தீங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த பொங்கலோட என்ன பண்ணணும்? இந்த 3000 ரூபாவுல ஏழை எளியவர்கள், உடல் ஊனமுற்றவங்க, திக்கற்ற பிள்ளைகள், அவங்கள மாதிரி உள்ளவங்களுக்கு இந்த 3000 ரூபாய் நோட்டை என்ன பண்ணணும்? எண்ணி கொண்டு போய் ஹோட்டல்ல கொடுத்து சாப்பாடு வாங்கி கொடுத்துடணும். தாகமா இருந்தேன், எனக்கு தண்ணி கொடுத்தீங்க, கரும்பு ஜூஸ் வாங்கி கொடுத்துடணும். இல்லை துணிமணி வாங்கி, வஸ்திரம் இல்லாது இருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாப்ல, அந்த வஸ்திரம் இல்லாதவங்களுக்கு ஒரு புடவை, காட்டன் புடவை. மருத்துவமனையில் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். என்ன பண்ணோம்? ஹாஸ்பிட்டல்ல போய் பொங்கல் பண்டிகையோட நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்க மக்கள் அவங்களுக்கு கொடுத்துடணும். இந்தாங்கண்ணே, உங்களுக்கு என்ன வாங்கிட்டு வர்றதுன்னு எனக்கு தெரியல, நீங்க என்ன வியாதிக்காக உங்க கால் எடுத்தாங்கன்னு தெரியல, உங்களுக்கு சுகரா இருக்கும் ஒருவேளை. நான் உங்களுக்கு பொங்கல் வாங்கி கொடுத்தேன்னா பொங்கல்ல ஏற்கனவே சுகரு, வெள்ளத்தை போடுறாங்க, இந்தாங்க 3000 ரூபாய் துட்டா உங்ககிட்ட தாரேன்னு கொடுத்துட்டு வந்துடணும். ஹாஸ்பிட்டல்ல கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டவங்க, பல வியாதியில இருக்கிறவங்களுக்கு ஒருவேளை ஹாஸ்பிட்டலுக்குள்ள போறதுக்கு அச்சமா இருக்கு, அவங்க வியாதி நம்மளுக்கு வந்துருமோ, இல்ல ஒரு கால் எடுக்கப்பட்டவர் கை எடுக்கப்பட்டவரை பார்க்கும்போது அந்த ரத்த வாடை எனக்கு ஒத்துக்காது, வாந்தி வரும், அந்த மாதிரி உள்ளவங்க என்ன பண்ணணும்? வெளியே நின்னா கட்டாயம் யாரோ ஒருத்தர் ஆக்சிடென்ட்ல பொங்கல் பண்டிகையோட ஆம்புலன்ஸ்ல கூட்டு வருவாங்க. அவங்க கிட்ட இருக்கிற அந்த சொந்தக்காரங்களுக்கு என்ன பண்ணணும்? அங்க அடிபட்டு கிடக்கிறவர்கிட்ட சுயநிலவு இருக்காது, அழுதுகிட்டு இருப்பாங்கல்ல வெளியே, அந்த சொந்தக்காரங்கிட்ட போய் இந்த 3000 கொடுத்துடணும். ஜெயிலில் இருந்தேன், சிறைச்சாலையில் இருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள், அது நம்மளால முடியாது, மத்தது பண்ணலாம்ல. அப்படி என்ன பண்ணிடணும்? விக்கிரகம். இந்த 3000 ரூபான்றது என்னது? விக்கிரகம். இந்த 3000 ரூபாய் எந்த நாள்ல வருது? பொங்கல் என்ற ஒரு பண்டிகையை பேஸ் பண்ணி கொடுக்குறாங்க. கிறிஸ்தவனாகிய என்னோட வீட்டுல இந்த ரூபாத்தாள் இருக்கக்கூடாது. இப்பவுமே நான் என்ன பண்றேன்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு டெபாசிட் பண்றேன் அப்படின்னு பண்ணிடணும். அப்பதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாம மகிமைப்படும். சும்மா கொடுக்கறத வாங்கி வச்சுக்கிட்டு பொங்கல், ஐயோ பொங்கல் பண்டிகையோடு அப்படிலாம் என்ன பண்ணக்கூடாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உள்ளத்தை அறிந்திருக்கிறார். சும்மா மனுஷங்கிட்ட நடிக்கலாம், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கிட்ட நடிக்க முடியுமா? ஏழை எளியவர்களுக்கு என்ன பண்ணுவோம்? இந்த 3000 ரூபாவை கொடுத்துருவோம். ரூபா தாளெல்லாம் கிழிச்சிடாதீங்க, நான் சும்மா இந்த வீடியோவுக்காக பேசினேன், சரிங்களா? ரூபா தாளை கிழிச்சிங்கன்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவாங்க. நான் வாங்கிட்டேன். எத்தனை பேர் வாங்கினீங்க? என் பர்சுக்குள்ள பத்திரமா வச்சுக்கிறேன். நன்றி. ஹாப்பி பொங்கல். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் பொங்கல்.
நம்ம சாமி தந்த நல்ல பூமி இது, அதனாலே நன்றி சொல்வோம். தாய் மண்ணின் கனிகளால் தமிழ் தாயின் வரங்களால் மாண்போடு வாழ்ந்திருவோம்.